பள்ளி கல்லூரிகளில் பயிற்றுவிக்காத அரசியல் அறிவியல் பாடத்தை நடத்தி கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியின் ஹெட்மாஸ்டர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் சொந்த நலத்தில் அகதியாகும் தமிழர்கள் என்ற தலைப்பிலே காஞ்சிபுரத்திலே இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது ஏரிகரில் மாவட்டம் என்று அறியப்பட்ட இந்த மாவட்டில்தான் இந்த கூட்டம் நடைபெறுகிறது தமிழ்நாட்டில் உள்ள ஏறக்குறைய ஏறக்குறையெட்டு மாவட்டத்தில் வளங்கள் இருக்கிறது எட்டு கனிமங்கள் இருக்கிறது எட்டு தனிமங்கள் இருக்கு ஒவ்வொரு மாவட்டம் அந்த ஜியாலஜி புயல் அமைப்புப்படி வேறு வேறு வளங்கள் நிறைந்த மாவட்டங்களா இருக்கிறது எல்லா மாவட்டத்திலும் எல்லா மாவட்டத்திலும் இந்த திராவிட நாதாரிகள் சிக்கலை உருவாக்கி கொண்டு வைத்திருக்கிறார்கள் இந்த ஏகனாபுரத்தில் ஏறக்குறைய ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலத்தை எடுக்கிறான் விமான நிலைய கொண்டு வர்றான் இது எல்லாத்தையும் தாண்டி இவன் ஒரு சரத்துல அட்மிட் ஆயிருக்கிறான் இவன் ஒரு சரத்து இவன் ஒரு கண்டிஷன்ல இந்த திராவிட திருட்டு மாடல் அரசு ஐயா ஸ்டாலின் கையெழுத்து இருக்காரு என்னன்னா ஆண்டுக்கு மூணு கோடி ஐம்பது லட்சம் பயணிகள் என்றைக்கு சென்னை விமான நிலையம் அதை கையாளுகிறதோ அதுவரை இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு நஷ்டஈடு தமிழ்நாடு அரசு தர வேண்டும் அப்படி என்றால் இதுவரை ஒரு கோடியை கூட இவன் தாண்டவில்லை ஒரு கோடி பயணிகளை கூட இந்த சென்னை விமான நிலையம் இதுவரை தாண்டவில்லை மூணு கோடி ஐம்பது லட்சம் பயணிகளை என்று இந்த சென்னை விமான நிலையம் கையாளுகிறதோ அதுவரை தமிழ்நாடு அரசு இழப்பீடு வணங்க வேண்டும் என்ற சரத்தில் இவன் கையெழுத்திட்டு இருக்கிறான் அது குறித்து வெள்ளையறிக்கை நாம் கேட்கிறோம் இவன் தர மறுக்கிறான் ஏரிகள் அத்தனை நீர்வழி தடங்களும் அடைக்கப்படும் அடைக்கப்படும் அன்பு மக்களே புதுவை ரத்தனை அவர்கள் சொல்வார்கள் நிலத்தை இழந்தால் நீ பலத்தை இழப்பாய் பலத்தை இழந்தால் நீ இனத்தை இழப்பாய் அன்பான மக்களே உங்கள் தாய் நலத்தை நீங்கள் பேரன்பு கொண்டு காதலிங்கள் என்றார் அப்படி பேரன்பு கொண்டு இந்த தாய் நலத்தை காதலித்தன் விளைவாகத்தான் சொந்த நலத்தில் அகதியாகும் தமிழர் என்ற நிலையிலே இங்கே ஒரு பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது பிரச்சனை மீனவர்கள் பார்த்து கொள்வார்கள் மாணவர் பிரச்சனை மாணவர்கள் பார்த்து கொள்வார்கள் நெசவாளிகள் பிரச்சனை இதை நெசவாளிகள் பார்த்து கொள்வார்கள் அரசு ஊழியர் பிரச்சினை அரசு ஊழியர் பார்த்து கொள்வார்கள் விவசாயிகள் பிரச்சனை அதை விவசாயிகள் பார்த்துக் கொள்வார்கள் வணிகர்கள் பிரச்சனை வணிகர்கள் பார்த்து கொள்வார்கள் என்ற நிலை மாறி தமிழனுக்கு தமிழர் காலத்தில் எங்க பிரச்சனை என்றாலும் நாம் தமிழர் கட்சியும் சீமானும் அந்த காலத்தில் அனுப்ப நாங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து ஆறுதல் சொல்ற தலைவன் வீதிக்கு வந்து போராடக்கூடிய தலைவன் பிள்ளைகள் நாங்கள் யாரிடம் இதுவரை இந்த கூட்டணிகள் ரெண்டு நிமிஷத்துல திருக்குறள் அந்த பரந்தூர் அந்த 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 பரந்தூர் இதுக்காக போராடக்கூடிய அந்த போராட்டக் குழுவில் வந்து சொல்லிட்டு போயிட்டார் பாத்தீங்களா இல்லையா ரொம்ப சிம்பிளா ஏண்டா எல்லாத்தையும் எதை ஊற்றுனாலும் அரிக்கிற ஒரு பாத்திரத்தை நீ தயார் அது தாங்கிறதுக்கு ஒரு அது மாதிரி தான் இது வந்து ஏர்போர்ட் விமான நிலையம் பக்கத்தில் இருக்க முன்னூறு ஏக்கர் தனியா இருக்கு அதுக்கு பக்கத்தில் மீனம்பாக்கம் பக்கத்திலேயே தொள்ளாயிரம் ஏக்கர் டிஃபென்ஸ்ல இருக்கு அவனுக்கு நூறு ஏக்கர் போதும் டிஃபென்ஸுக்கு எட்நூறு ஏக்கர் வெட்டியா வச்சிருக்கான் எடுத்துக்க அதில் நீ கொண்டு வா வெறும் முப்பத்தஞ்சு விழுக்காடு தான் சென்னை விமான நிலையம் இது வரைக்கும் இருக்கு அறுபத்தஞ்சு விழுக்காடு நிரப்பப்படாமல் இருக்கு அதுக்கு விமானம் விட வக்கற்ற நீ என்ன ஹேர் கிடா என்ன கூந்தல் கிடா இங்க மறுபடி நீ கொண்டு வர்ற ஏன் இது எல்லா நிலைக்கும் காரணம் விழிப்புணர்வு அடையாத ஒரு சமூகம் ஒன்று லட்சம் மாணவர்கள் இந்த மாவட்டத்தில் படிக்கிறான் இருபத்தி ஐயாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறான் இந்த நிலம் அதன் குறித்த வரலாறு அறியாத மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எவனுக்கோ பிரச்சனை யாருக்கோ பிரச்சனை வேடிக்கை பார்க்கக்கூடிய சமூகங்களாக நாம் மாறிவிட்டோம் என்பான உறவுகளை உலகில் நடக்கும் எல்லா சிக்கல்களுக்கும் தீயவன் அல்ல இந்த எல்லா சிக்கல்களையும் எல்லா தீவற்றையும் வேடிக்கை பார்த்து செல்லும் நல்லவர்களா இந்த உலகம் கெடு என்கிறார் மாற்றி அப்படி எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து செல்லக்கூடிய சமூகத்தின் பிள்ளைகளாக நாம் மாறிவிட்டோம் அதன் காரணமாகத்தான் அப்பட்டமா அந்த செய்யறான் அப்பட்டமா செய்யறான் ஏற்கனவே பனிரெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை பட்டியல் சமூக மக்கள் கொடுக்கப்பட்ட நிலத்தை இந்த பரதரசி பன்னாட திராவிட திருட்டு நாய்கள் போட்டான் தமிழ்நாட்டே ஒரு மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஏக்கர் நிலைமை பட்டியல் சமூகம் ஒண்ணுதான் அந்த சமூகத்தின் நிலத்தை பறிக்கிறான் நிலம் உரிமை சினிமாவில் சினிமா பேசக்கூடாதா திரையில பேசக்கூடாது தரையில் நின்று பேசணும் தரையில் பேசணும் எங்க போச்சு காவிரிகரை இருகரை முழுக்கம் பரையர் சமுதாயம் ஒரு சிறு படையாட்சி சமுதாயம் இந்த நிலம் முழுக்கம் இரண்டு பேரும் தமிழ் சமூகத்துக்கு உரியது இரண்டு பேரும் சமூகத்துக்கு கட்சி வச்சு நடத்துகிறேன் அவர்கள் ஆட்சி அரியணை கட்டில் அமர்த்தியா என்று முழங்கக்கூடிய அண்ணன்மார்கள் வாய் எடுத்து போயிருக்கிறார்கள் யார் போராடுவா யாருக்கு வலிக்கும் அண்ணன் சீமானுக்கு அவன் தம்பிகளுக்கு தான் வலிக்கும் வேற யாருக்கும் வலிக்காது வந்தவன் போனவங்க எல்லாம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டு நிக்கிறேன் அகதியா போறது எல்லாத்துலயும் இல்லை

சீமான் ஒத்த பணம் இல்லடா முப்பத்தி லட்சம் மொத்த பணாவன் பணமரம் படுத்துக்கிட்டா பண்ணி குட்டி தாண்டி குதிக்க மாட்டா தமிழ் தேசிய இனத்தின் அடையாளமாக இங்க வந்து நிக்கிறான் அறிவா ஆயுதம் ஏந்தி போராட்டம் அந்த ஈழத்துல அறிவாயுதம் ஏந்தி நிக்கிறோம் திமுகவின் திராவிடத்தின் பொய்யுரைகளாக எழுப்பப்பட்ட கோட்டைலடா இது தமிழ் தேசிய அரசியல் களத்துக்கான கருத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு கோட்டை இது இதை தகர்க்கும் கருத்தியல் எங்களுடைய விவாதம் என்னவா ஒருவன் விவாதம் என்ன கருத்தியல் பர்சனாலிட்டிகளை உருவாக்கி வைத்திருக்காரு சீமான் இருபத்தி தேர்தல் இருக்கு அது தேர்தல் தமிழ் தேசிய இனத்திற்கான உரிமையை அடையக்கூடிய போர் அந்த போர் திராவிடனுக்கும் தமிழனுக்கும் நடக்கிற போர் அந்த போரில தமிழர்கள் நாம் வென்றாக வேண்டும் இல்லையில் செத்து மடிய வேண்டும் அதுக்குதான் நினைக்கிறோம் இது இறுதி வாய்ப்பு அன்பான உறவுகளை இறுதி வாய்ப்பு நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டாம் என்னென்ன பித்தலாட்டம் என்னென்ன ஃப்ராடுகள் எதுவுமே கிடையாது எந்த எந்த திட்டத்தை எடுங்கள் அதுல திராவிட பின்னாடி இருக்க ஊழல் தான் இதில் வேற வந்து ஆசியாவின் சாக்ரட்டிஸா யாரு யாரு இந்த பெரிய ராம ஆசியாவின் சா யாரும் தெரியமாடா உனக்கு யார் தெரியுமா சாக்ரடிஸே பாலிட்டிக்ஸ் இஸ் த ஆஃப் த சயின்ஸ் அரசியலை அறிவியல் தந்தை என்று உச்சேரித்தவன்டா சாக்ரடிஸ் அதில் கொண்டு இந்த சாணியை கொண்டு ஒப்பிடுற யாரு ரெட்டமல்ல சீனிவாசன் விடவடா அனைத்து தோச பண்டிதன் விடவடா சிங்கார செல்வர் சிந்தன செல்வர் சிங்கார வேளரை விடவடா செக்கெடுத்த செம்மல் வாசிய விடவடா ஒரு பேராய் அந்த மண்ணுக்கு தேவன் தேவ யாரு யார் இவன் தமிழ்நாட்டில் ஜெயலலிதா சிலை வெளியில இருக்கு பெரியார் சிலை வெளியில இருக்கு அண்ணா சிலை எம்ஜிஆர் சிலை இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத எல்லார் சிலையும் தனியாக இருக்கிறதா பாருரா பசுமன் முத்துராம தேவரசில் கூண்டில் இருக்கிறது இமானுவல் சேகரன் கூண்டில் இருக்கிறார் தீரன் சின்னமலை கூண்டில் இருக்கிறார் அழகுமுத்துக்கோன் கூண்டில் இருக்கிறார் எல்லா தமிழ் அமைப்புகளும் தமிழர்களை முன்னத்தியர்களின் தலைவர் பெருமக்களை சாதியாக பிரித்து பிரித்து ஆனா ஒரு பெரிய அயோக்கியத்தன தமிழர்கள் நீங்க பண்றீங்க சாதிக்கு ஒரு கட்சி வளர்க்குற வச்சு இருக்கிற நல்லா மீசியம் இருக்கிற கல்யாணங்கள்ல மூணு கார் நாலு கார் வெள்ளை பந்தா பண்ற அதெல்லாம் ஓகே ஆனா என்ன பண்ற இவளையும் திரட்டி திரட்டி ஒன்னு திராவிடனுக்கு அடிமையா இருக்கிற இல்ல அடியாளா இருக்கிற இந்த ரெண்ட விட்டு வா நம்ம ஆளுண்டா தனிச்சு போ நாங்க கூப்பிடுறோம் நாங்க தமிழர் குடிகள் நாங்கள் பெருமை பேசல நீ தமிழ் குடிகள் சாதிகள் இருக்கு தமிழ் குடிகள் இருக்கு ஆனா நீ அந்த பெருமை பேசாத நீ பெருமை பேசாத நீ தமிழனா உண்டு வா இது அத்தனை சாத்தியம் இது அத்தனை சாத்தியம் இந்த திருட்டு திராவிடத்தை ஒழிக்காத வர தமிழர்களுக்கான விடியல் விடுதலை இல்ல எந்த இடத்துலயும் இல்லை நீ எல்லாவற்றையும் நீ எதை எடுத்துக்க நீரில் மேலாண்மையா அண்ணன் சீமான் தான் தற்சார்பு கொள்கையா எல்லாவற்றையும் அரசியல் நிக்கக்கூடிய அரசியல் பேராயுதமா இருக்கக்கூடிய அண்ணன் நான் நாம் தமிழர்கள் தமிழர் நலத்துக்கு நாதி இல்லை என்று கூறி எந்த காரணம் தமிழர் நலத்திலே தமிழர்களுக்கு எதிரான தமிழர் ஆட்சிக்கு எதிரான தமிழர் சிந்தனைகளுக்கு எதிரான தமிழர் கலாச்சார பண்பாட்டுக்கு எதிரான எந்த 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 திராவிட எந்த இழவு வந்தாலும் இடதுகாலால் எட்டி மிதித்து மிதித்து தமிழர்கள் நாங்கள் முன்னேறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தொழில் மயமாக்கல் நகர்மயமாக்கல் என்று என் தேசத்தை நாச